வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரியில் அத்துமீறும் போதை ஆசாமிகள் குடியிருப்பு பகுதியில் மது அருந்திக் கொண்டே பொதுமக்களை கேலி கிண்டல் செய்யும் வீடியோ இணையத்தில் வைரல். ஆரியபாளையம் சந்திப்பில் ரெஸ்டோபார் திறப்பதற்கு எதிர்ப்பு. கிராம மக்கள் சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்தி. லாஸ்பேட்டை தொகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை மக்களவை உறுப்பினர் வைத்திலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர்.
லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அசோக் நகர், ஜீவானந்தம் வீதி மற்றும் சுவாமி விவேகானந்தர் வீதி ஆகிய வீதிகள் மக்களவை உறுப்பினர் வைத்தியலிங்கம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 38 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உழவர்கரை நகராட்சி மூலம் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மக்களவை உறுப்பினர் வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர்.
தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் இருந்து 4 முனை சந்திப்பு வரை காவல்துறையினர் தீபாவளியை முன்னிட்டு கொடி அணிவகுப்பு நடத்தினர்.
வருகிற 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை நாடெங்கும் கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் மார்க்கெட் பகுதி மற்றும் மளிகை துணிக்கடைகளில் பொதுமக்கள் நடமாட்டம் அதிக அளவில் காணப்படும். அவ்வாறு செல்லும் போது மக்களின் அச்சத்தை போக்கும் விதமாக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என காவல்துறை உயரதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் காவல் சரக எல்லைக்குட்பட்ட தவளக்குப்பம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். இதில் ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் தலைமையிலான காவல்துறையினர் கொடி அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் காவல் நிலையத்திலிருந்து புறப்பட்ட இந்த கொடி அணிவகுப்பு தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பு, மார்க்கெட் பகுதி, கடைவீதி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் சென்று மீண்டும் காவல் நிலையம் வந்தடைந்தது. பண்டிகை நாள் வருவதால் பொதுமக்கள் அச்சமின்றி சென்று வருவதற்காக இந்த கொடி அணிவகுப்பு நடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் சந்தேகப்படும்படியான நபர்கள் நடமாட்டம் காணப்பட்டால் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொண்டனர்.
புதுச்சேரியில் அத்துமீறும் போதை ஆசாமிகள் துணைநிலை ஆளுநர் மாளிகை அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் மது அருந்திக் கொண்டு பொதுமக்களை கேலி கிண்டல் செய்யும் சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் வீதிக்கொரு மதுக்கடைகளும் மதுபானத்துடன் கூடிய உணவகங்களும் இயங்கி வரும் நிலையில் சில போதை ஆசாமிகள் அத்துமீறி பொதுமக்கள் அதிகம் நடமாட்டம் உள்ள சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மது அருந்தி கலாட்டா செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். அதன்படி புதுச்சேரி புதிய துணைநிலை ஆளுநர் மாளிகை அமைந்துள்ள SV Patel சாலை அருகே சுமார் 100 மீட்டர் தொலைவில் குடியிருப்புகள் அதிகம் நிறைந்த ஜமீன்தார் கார்டன் பகுதியில் 5க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கும்பலாக சாலையில் அமர்ந்தவாறு மது அருந்தி ஒருவருக்கொருவர் சத்தமாக பேசி சாலையில் செல்பவர்களை கிண்டல் மற்றும் கேலி செய்து கலாட்டாவில் ஈடுபட்டனர். தற்பொழுது இந்த சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதில் கும்பலாக அமர்ந்து மது அருந்துவதும் அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வரும் அவரது நண்பர் காவல்துறையினர் இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டார்கள், நீ காசு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார்கள், நான் காசு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார்கள், சந்தோஷமாக இருங்கள் என கூறி சிரித்தவாறு கூறி செல்கிறார். இந்த காட்சிகளும் ஆடியோவுடன் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் காவல்துறையினர் மீது அச்சமில்லாமல் குடியிருப்பு பகுதிகளில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் போதை ஆசாமிகள் மீது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஆரியபாளையம் சந்திப்பில் ரெஸ்டோ பார் திறக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 300க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஆரியபாளையம் 4 முனை சந்திப்பில் புதிதாக ரெஸ்டோ பார் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியர், கலால்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆரியபாளையம் சந்திப்பில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டு ரெஸ்டோ பார் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்போது புதுவை அரசையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பொதுமக்களின் திடீர் சாலை மறியல் போராட்டத்தால் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. பொதுமக்களின் திடீர் சாலை மறியலால் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நாங்களும் ஒரு மாசமா நாங்க எல்லா இடமும் லெட்டர் கொடுத்துட்டோம். அதுக்கான தீர்வு கிடைக்கல. அவங்க மீண்டும் வச்சாங்கன்னா நாங்க சாலை மறியல் இன்னும் ரோட்லயே தான் உட்காருவோம். எங்களுக்கு அந்த பார் தேவையில்ல. நாங்க விட மாட்டோம். இந்த ஏரியா ஃபுல்லா பொம்பளை பிள்ளைங்க தான் இருக்குதுங்க. எல்லாம் ஸ்கூலுக்கு போறது இங்க தான் வந்து நிக்கணும். வேலைக்கு போனாலும் இங்க தான் வந்து நிக்கணும்.
எல்லாத்துக்குமே இங்கே தான் வந்து நிற்கணும்.
அதனால எங்களுக்கு அந்த பார் தேவையில்லைங்க சார்.
இந்த இடத்துல பார் தேவையில்ல, வேற எதனா கூட வச்சுங்க.
வேற.
கொம்பாக்கம் முதல் உழந்தை ஏரி வரை 1,32,00,000 செலவில் சாலை அமைக்கும் பணிகளை எதிர்க்கட்சி தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மற்றும் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் ஏரி மேற்கு கரையின் மேல் கொம்பாக்கம் சாலை முதல் உழந்தை ஏரி பொதுக்கரை வரை தார் சாலை அமைக்க 1,32,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு பூஜை செய்து தார் சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர்கள் ஷாம் பெபியன், பிருத்திவிராஜ் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கந்தசாமி, ஜெகன்மோகன், சக்திவேல், ரவி, ஆரோக்கியதாஸ், ஜனா, தேசிகன், பரமசிவம், ஆறுமுகம், பிரபாகரன், ஃபெலிக்ஸ், சதீஷ், கண்ணதாசன், கோபால், நாகராஜ், சம்பத், ஆறுமுகம், கருணாகரன், மாணிக்கம், திமுக பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், ஆதிதிராவிடர் நலக்குழு செல்வநாதன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணி, கிளை நிர்வாகிகள் சபரிநாதன், முருகன், சேகர், முத்து, ராமஜெயம், ரகு, கோபி, சிலம்பரசன், மணி, கதிரவன், ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வீடு வீடாக சென்று ராஜா சந்துரு அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகளை ராஜா சந்துரு அவர்கள் வழங்கினார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ராஜச்சந்துரு அறக்கட்டளை சார்பாக வீடு வீடாக சென்று தீபாவளி பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சோலைநகர் வடக்கு அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ செங்கழு நீரம்மன் திருக்கோவில்களில் சிறப்பு பூஜையை தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதியை சேர்ந்த 12,000 குடும்பங்களுக்கும் ராஜச்சந்துரு அறக்கட்டளையின் நிறுவனர் ராஜச்சந்துரு தீபாவளி பரிசாக எலக்ட்ரிக் கெட்டிலை வீடு வீடாக சென்று வழங்கினார். தீபாவளி பரிசினை வழங்கிய ராஜச்சந்துருவிற்கு அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் ஆரத்தி எடுத்தும் பட்டாசு வெடித்தும் சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ராஜச்சந்துரு அறக்கட்டளையின் உறுப்பினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ராஜா குமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் என்கின்ற ரமேஷ் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றார்.
அர்ஜுனன் குமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் என்கின்ற ரமேஷ் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சஞ்சீவி நகரில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மற்றும் சஞ்சீவி நகர் துப்புரவு பணியாளர்களை அழைத்து அவர்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் புடவைகளை வழங்கினார். சஞ்சீவி நகர், கருவடிக்குப்பம், நாவர்குளம், சின்ன காலாப்பட்டு, பெரிய காலாப்பட்டு ஆகிய தொகுதிகள் முழுவதும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பரிசு பொருட்களை வழங்கியதோடு தீபாவளி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். சஞ்சீவி நகர் பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் மற்றும் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி காவாய் அவர்களையும் குறிவைத்து அவதூறு கருத்துக்களை திட்டமிட்டு பரப்பி வரும் பாஜகவினரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai அவர்களையும் குறிவைத்து இழிவுபடுத்துவதுடன் அவதூறு கருத்துக்களை திட்டமிட்டு பரப்பி வரும் பாஜகவினரை கண்டித்தும் பாலியல் கொடுமைகளுக்கும் பெண் உரிமைக்கும் ஜனநாயக மாண்புகளுக்கும் மாணவர்களின் பாதுகாப்பிற்கும் குந்தகம் விளைவிப்பதை கண்டித்தும் போராடிய புதுவை பல்கலைக்கழக மாணவர்களை காட்டு மிராண்டித்தனமாக தாக்கிய புதுச்சேரி காவல்துறையையும் அதற்கு காரணமான பல்கலைக்கழக நிர்வாகத்தையும் கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி துணை பொதுச் செயலாளர் பாவாணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன்படி புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராகவும் புதுச்சேரி காவல்துறை மற்றும் பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை செருப்பால் தாக்குகிறான். தாக்கிவிட்டு அவன் தாக்கி PR Gavai மீதுதான் தவறி உங்கள் மீது வந்து விட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அடுத்த நீதிபதியிடம் மன்னிப்பு கேட்கிறான். அப்ப எவ்வளவு ஒரு இந்திய அளவிலே சாதியினுடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் சுலபமாக பார்க்க முடியும். எந்த ஒரு தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவனும் அதுக்கு சாதகமாக பசங்க யாருன்னு பாத்தீங்கன்னா எச் ராஜா, அறவேக்காட்டு நாய் அண்ணாமலை, இதை போன்ற நாய்கள் தான் வந்து அவசர அவசரமாக இன்று வரையில் சமூக ஊடகங்களிலே பேட்டி தலைவர் செய்தது தவறு என்று எந்த ஒரு ஜனநாயக அரசியல் கட்சி தலைவரும் இன்று வரையில் அறிக்கை கொடுத்தது கிடையாது.
முருங்கம்பாக்கம் அங்காளம்மன் நகரின் பிரதான சாலையில் யூ வடிவ வாய்க்கால் கட்டுதல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி துவக்கி வைத்தார்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் அங்காளம்மன் நகரில் தற்போது மழைக்காலம் என்பதால் மழைநீர் வெளியில் செல்ல முடியாத நிலை உள்ளதால் அதற்கு வடிகால் வாய்க்கால் அமைத்து தரும்படி சட்டமன்ற உறுப்பினரிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் 26,58,687 ரூபாய் மதிப்பீட்டில் அதற்கான அரசாணை பெறப்பட்டு அங்காளம்மன் நகரில் மூன்றாவது பிரதான சாலையில் யூ வடிவ வாய்க்கால் கட்டுதல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அப்பகுதியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பேசுகையில் இன்னும் சில மாதங்களில் இந்த பகுதியில் உள்ள சாலைகள் மற்றும் குறைவுள்ள வேலைகளை செய்து தருவதாகவும் பொதுமக்களிடையே உறுதியளித்தார். விரைவில் இந்த பணியினை முடித்துக் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று ஊர் பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திண்டிவனம் திராவிட கழக சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
திராவிட கழகம் திண்டிவனம் மாவட்டம் சார்பில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR கவாயை குறிவைத்து இழிவுபடுத்துவதுடன் அவதூறு கருத்துக்களை திட்டமிட்டு பரப்பி வரும் பாஜகவினரை கண்டித்தும் பாலியல் கொடுமைகளுக்கும் பெண் உரிமைக்கும் குந்தகம் விளைவிப்பதை கண்டித்து போராடிய புதுவை பல்கலைக்கழக மாணவர்கள் மீது பூட்ஸ் காலுடன் எட்டி உதைத்து அத்துமீறி தாக்கிய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அறவழி போராட்டம் நடத்திய புதுவை பல்கலைக்கழக மாணவர்கள் மீது பதியப்பட்ட பொய் வழக்குகளை திரும்ப பெற வலியுறுத்தியும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மீதான தொடர் பாலியல் புகார் மீது விசாரணை நடத்திடவும் பாலியல் தொடர்பான புகார்களை விசாரிக்க மானிய குழு 2015 விதியின்படி குழு அமைத்திட வலியுறுத்தியும் திராவிட கழகம் திண்டிவனம் மாவட்டம் சார்பில் புதுச்சேரி சுதேசிமில் அருகே திராவிட கழக புதுச்சேரி மாநில தலைவர் சிவ வீரமணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாவட்ட தலைவர் அன்பரசன், திண்டிவனம் மாவட்ட தலைவர் அன்பழகன், மாவட்ட செயலாளர் ராசா, திண்டிவனம் மாவட்ட செயலாளர் இளம் பருதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிட கழக பொருளாளர் குமரேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இதில் 100க்கும் மேற்பட்ட திராவிட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
காப்பதற்கு, சனாதனத்தை காப்பதற்கு உணர்வு நெருப்பை தூண்டாதே, உணர்வு நெருப்பை தூண்டாதே. பார்வையிலே தலைமை நீதிபதி என்றாலும் தாழ்த்தப்பட்டவர தாழ்த்தப்பட்ட காப்பதற்கு, சனாதனத்தை காப்பதற்கு நீதிபதி மீது செருப்பு வீச்சா உடைய பொறுப்பு வகித்தாலும் வர்ணாசிரம இயக்க தலைவர்களும் பெற்று தந்த சுயமரியாதை தொட்டு பார்க்க நினைத்திட்டால் தூள் தூளாகும் சனாதனம், தூள் தூளாகும் சனாதனம். முறியடிப்போம், சனாதனத்தை முறியடிப்போம்.
புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையால் ஒப்பந்த அடிப்படையில் பணி அமர்த்தப்பட்ட ஆசிரியர்களை உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அரசு ஆசிரியர்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் புதுச்சேரி கல்வித்துறையில் பணியாற்றும் கௌரவ ஆசிரியர்கள் மற்றும் பால சேவிகாக்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தலைவர் பாலகுமார் தலைமையில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன்படி கம்பன் கலையரங்கிலிருந்து 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பேரணியாக புறப்பட்டு லால் பகதூர் சாஸ்திரி வழியாக சென்று சம்பா கோவில் அருகே நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பள்ளி கல்வித்துறை மூலம் முறையாக ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட ஆசிரியர்களை நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் விரைவில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அதற்கான ஆணையை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆசிரியர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
எங்களை எல்லாம் நிரந்தரம் செய்க. நமச்சிவாயரே நமச்சிவாயரே, நன்மை செய்வீர், நிரந்தரம் செய்வீர், நிரந்தரம் செய்வீர். எடுக்காதே எடுக்காதே, புதிய நியமனம் எடுக்காதே, எங்களை வீதியில் துரத்தாதே. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி இருக்க ஏந்தான் இன்னும் தாமதம்? இதுவரை நாங்கள் வீதியிலே.
அன்புமணி தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும் என்றும் அது அன்புமணிக்கும் அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது என்றும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கருத்து தெரிவித்துள்ளார்.
திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், மருத்துவமனையில் உடல் பரிசோதனைக்காக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் தானேதான் சென்று சேர்ந்ததாகவும் அப்போது எந்த குறையும் இல்லை என கூறி மருத்துவர்கள் அனுப்பி வைத்தார்கள் என்றும் தெரிவித்தார். புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை தவிர அனைத்து கட்சியினரும் தன்னிடம் உடல்நலம் குறித்து விசாரித்ததாக தெரிவித்தார். மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றபோது தான் ஐசியூவில் இல்லை என்றும் ஐசியூ வார்டுக்கு போகவில்லை என்றும் விளக்கமளித்தார். ஐயாவிற்கு ஏதாவது ஆகிவிட்டது என்றால் சும்மா விடமாட்டேன், வேடிக்கை பார்க்க மாட்டேன் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்த கருத்திற்கு பதிலளித்த ராமதாஸ், படிக்காத மாடு மேய்க்கும் சிறுவன் கூட இப்படிப்பட்ட சொற்களை கொட்டியிருக்க மாட்டான் என்றார். அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை என ஏற்கனவே நிர்வாக குழு கூட்டத்தில் கூறினேன். அன்புமணியின் பேச்சு மூலம் மீண்டும் தெரிய வருவதாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விரைவில் குணமடைய வேண்டுமென கட்சி தலைவர்கள் வாழ்த்து கூறியது மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் தொற்று ஆகிற அளவிற்கு எனக்கு வியாதி இல்லை என்றும் தெரிவித்தார். பாமகவை தோற்றுவித்தது தான் தான் என்றும் அந்த கட்சி தன்னுடைய கட்சி என அன்புமணி கூறக்கூடாது என்றும் கூறினார். தேர்தல் ஆணையத்தில் சந்திப்போம் என்றார். கட்சி ஆரம்பிக்கும் போது இப்படியெல்லாம் நடக்கும் என தனக்கு தெரியாது. பாமக கட்சிக்கும் கொடிக்கும் அன்புமணிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அன்புமணி தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும். அது அன்புமணிக்கும் நல்லது, அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது. புதிய கட்சி தொடங்கினால் பொறுப்புகள் தான் கிடைக்கும். சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி கிடைக்காது. மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அது ஒரு போலியான அமைப்பாகத்தான் இருக்கும் என்று கூறினார். பாமக கட்சி கொடி, கட்சி பெயரை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது. தன்னுடைய பெயரின் தலைப்பெழுத்தினை மட்டுமே அன்புமணி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தனி மனித உழைப்பினால் 96,000 கிராமங்களுக்கு சென்று காடுமேடு அலைந்து திரிந்து உருவாக்கப்பட்டது பாமக. தனி கட்சியை அன்புமணி ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும் என மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்வதாக தெரிவித்தார். மேலும் பாமக சட்டப்பேரவை தலைவர் அரசு கொறடாவை மாற்ற முடியாது, சபாநாயகர் மட்டுமே செய்ய முடியும். தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர்கள், எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள், பிற கட்சியில் உள்ளவர்கள் தந்தையும் தாயையும் காப்பாற்றாத மகனாக அன்புமணி உள்ளதாக தெரிவிக்கும் கருத்தாக உள்ளதாக கூறினார்.
மேலும் டிசம்பரில் பொதுக்குழு கூடும், அதில் கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும். இந்த முறை கூட்டணி முடிவு சரியாக இருக்கும் என ராமதாஸ் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தலைமை நிலைய செயலர் அன்பழகன், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
திண்டிவனம் அருகே வீட்டின் உரிமையாளர் சாவியை மறைத்து வைத்ததை நோட்டமிட்டு நகை மற்றும் இருசக்கர வாகனத்தை கொள்ளையடித்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஆண்டப்பட்டு கிராமத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரின் மனைவி 42 வயதான ஜெயந்தி. இவர் நேற்று பிற்பகல் வீட்டில் கணவன் மகன் வெளியே சென்றுவிடவே வீட்டை பூட்டிவிட்டு நிலத்தில் வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது அவர் வீட்டின் சாவியை வீட்டின் அருகே மறைத்து வைப்பதை மர்ம நபர் நோட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் ஜெயந்தி சென்றவுடன் சாவியை எடுத்து வீட்டை திறந்து பீரோவை திறந்து திருட்டு சம்பவத்தில் மர்ம நபர் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் வீட்டிற்கு வந்த ஜெயந்தி வீடு திறந்திருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனைத் தொடர்ந்து உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த 2 சவரன் தங்க நகை, 500 கிராம் வெள்ளி கொலுசுகள் மற்றும் வாசலில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனம் உள்ளிட்டவை காணாமல் போயுள்ளது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் ஒலக்கூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தேடி வந்தனர். அப்பொழுது திருட்டு சம்பவத்தில் தொடர்புடைய சிங்கனூர் கிராமம் புதுக்காலனி பகுதியை சேர்ந்த குப்புசாமி மகன் 43 வயதான அசோக் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து 2 சவரன் நகை, அரை கிலோ வெள்ளி கொலுசு, ஒரு இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.
திண்டிவனத்தில் தமிழ்நாடு காட்டு நாயகன் ஜனநாயக சீர்திருத்த சங்க கிளையின் சங்க பலகை திறப்பு விழா நடைபெற்றது.
திண்டிவனம் கிடங்கல் ஏரிக்கரை பிள்ளையார் கோவில் தெருவில் தமிழ்நாடு காட்டுநாயக்கன் என்கிற பழங்குடியினர் ஜனநாயக சீர்திருத்த சங்கத்தின் கிளை சங்க பலகையை மாநில பொதுச் செயலாளர் நாகை ரா பன்னீர்செல்வம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் தலைவர் வெங்கடேஷ், துணைத் தலைவர் கவுஞ்சியப்பன், உதவித் தலைவர் பொன் சேகர், இணை செயலாளர் ராஜு, மண்டல செயலாளர் செல்வராஜ் மற்றும் மாநில, மண்டல, மாவட்ட கிளை சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மொரட்டாண்டி ஸ்ரீ சக்கரா மெரிட் பெயிண்ட் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் மரக்காணம் கடற்கரை பகுதியை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.
அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை சிலர் பயன்படுத்திய பிறகு அவற்றை கடற்கரையோரம் விட்டுவிடுகின்றனர். இதன் காரணமாக கடற்கரை பகுதி மற்றும் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிப்பிற்குள்ளாகிறது. இந்த நிலையில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிக்க வேண்டும், கடற்கரை பகுதியை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் போன்றவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மொரட்டாண்டி பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்ரா மெரிட் பெயிண்ட் கல்லூரியில் கப்பல் மாலுமி பயிற்சிக்கு படிக்கும் மாணவர்கள் மரக்காணம் அருகே செட்டிநகர் மீனவர் பகுதி கடற்கரையோரம் இருந்த புதர்கள், பிளாஸ்டிக் கழிவு பொருட்களை சேகரித்து அப்புறப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கேப்டன் சஜு பாலன், முதன்மை பொறியாளர்கள் பூபதி, ராமன், பேராசிரியர்கள் தேசப்பன், சங்கர்தாஸ், சுதாகர், மீனவர் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரியில் அத்துமீறும் போதை ஆசாமிகள் குடியிருப்பு பகுதியில் மது அருந்திக் கொண்டே பொதுமக்களை கேலி கிண்டல் செய்யும் வீடியோ இணையத்தில் வைரல். ஆரியபாளையம் சந்திப்பில் ரெஸ்டோபார் திறப்பதற்கு எதிர்ப்பு. கிராம மக்கள் சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.